என் பேர் எஸ்.எஸ். சவுந்தரராஜன். கொரட்டூர் எங்கள் வீடு. சென்னையில் கொரட்டூரில் வசிக்கிறோம். இங்கேருந்து நாங்கள் காசிக்கு 10 நாள் யாத்திரைக்காக போயிருந்தோம். அங்கே யாத்திரைக்கு போகும்போது கடைசி நாள் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னால் அந்த கவுரு ஒன்றுக்கு தடுக்கி அந்த இரும்பு பைப்பு மேலே கால் தவறி விழுந்துட்டேன். அங்கே விழும்போது வலது காலில் இந்த இடத்துல எலும்பு கிராக் ஆகி எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. அதனால் அங்கேருந்து நேராக முதலுதவி அங்கே பண்ணாங்க. கட்டு கட்டி அங்கேருந்து சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்தவுடனே வடபழனி புத்தூர் கட்டு எனக்கு நல்லா பிரபலமான கட்டுன்னு எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு சரி என் பையனும் சொன்னான், வடபழனிக்கே போகலாம்ப்பா அங்கே கட்டிக்கோன்ட்டு. அதனால் ஜிஹெச் எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இந்த வடபழனிக்கு வந்தோம். வந்த உடனே அந்த வேலுமணி சாரும் டாக்டரு வேலுமணி டாக்டரும் ராஜா டாக்டரும் 2 பேரும் 10 கட்டு போட்டாங்க. முதல் கட்டுலேருந்து போட ஆரம்பித்து 10 கட்டு முடிஞ்சு இன்றைக்கி 11வது கட்டம் கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடித்தோன்னா வாக்கர் இல்லாமல் என்னால் நேரடியாக தனியாக நடக்கக்கூடிய அளவுக்கு என்ன உடல் நலம் தேறி இருக்குது. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ரொம்ப சந்தோஷம். நல்லா தேத்தி இருக்கிறாங்க, எந்த குறையும் இல்லை, நல்லா பார்த்துருக்குறாங்க. இப்போ அந்த உடல் நலம் தேர்றதுக்காக எலும்பு வந்து வலிமை பெறணுன்றதுக்காக சித்த மருந்தும் மேலே உள்ளுக்கு மருந்தும் மாத்திரையும் கொடுக்குறேன். நீங்கள் அதை நீங்கள் ஒரு மாதத்துக்கு கண்டினியூ பண்ணிங்கன்னா எலும்பு நல்லா வலுவடைஞ்சிடும், எந்த தொல்லையும் இருக்காது, நீங்கள் நல்லா தைரியமாக இருக்கலான்ட்டு ஆறுதல் சொல்லியிருக்காங்க.